வெள்ளத்தில் உயிரிழந்த மத்ரசா மாணவர்கள் தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணை. வெள்ளத்தில் உயிரிழந்த மத்ரசா மாணவர்கள் தொடர்பிலான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அம்பாறை மாவட்ட போலீஸ் அத்தியட்சகர் J H M N Jayapadma ஆலோசனைக்கமைய கல்முனை பிராந்திய உதவி போலீஸ் அத்தியட்சகர் புத்தகவின் வழிகாட்டலின் கீழ் குறித்த விசாரணைகள் துரிதமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. குறித்த பகுதியில் வெள்ள நிலை ஏற்பட்ட போது சுமார் ஐந்து அடிக்கும் அதிகமான உயரத்தில் வெள்ளம் சென்றுள்ளதாகவும் மாணவர்களை ஏற்றி வந்த உளவு இயந்திரம் சுமார் நூற்றி ஐம்பது மீட்டர் இயந்திரத்துடன் இணைப்பை துண்டிக்கக்கூடிய வகையில் பெட்டி வராக பயணித்திருக்க கூடும் என்ற கோணத்தில் பல்வேறு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இது தவிர விபத்து நடைபெற்ற போது அங்கு என்ன நடந்தது, யார் யார் பயணித்தார்கள் போன்ற கேள்விகள் தொடுக்கப்பட்டு மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. சட்டவிரோத ஜீப் வாகனம் ஒன்று கண்டுபிடிப்பு. கொழும்பு பொல்காசோவிட பிரதேசத்தில் கார் பழுது பார்க்கும் இடமொன்றில் சட்டவிரோதமாக இணைக்கப்பட்ட லேண்ட் ரோவர் ஜீப் வாகனம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மேல் மாகாண புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவல் ஒன்றின் பிரகாரம் குறித்த வாகனம் கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. வாகனம் பழுது பார்க்கும் இடத்தின் உரிமையாளரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சுமார் ஒன்றரை வருடங்களுக்கு முன்னர் மகரகம பிரதேச விகார விகாராதிபதி ஒருவர் இந்த வாகனத்தின் உதிரி பாகங்களை வழங்கி சென்றதாக கூறியுள்ளார். அத்தோடு வாகனத்தை திருத்துவதற்கான தேவையான உதிரி பாகங்களை உரிமையாளர் என கூறப்படும் விகாராதிபதி அவ்வப்போது வந்து வழங்கி சென்றதாகவும் அவர் குறிப்பிட்டார். அனுர அரசின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு காத்திருக்கும் அதிர்ச்சி. அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை நீக்கும் சட்டமூலம் விரைவில் நிறைவேற்றப்படும் என வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார். அனுராதபுரத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இதனை தெரிவித்தார். மேலும் வசந்த சமரசிங்க ஜனாதிபதியோ அல்லது பிரதமரோ எந்த ஒரு அரசாங்க வீட்டையும் பயன்படுத்துவதில்லை. முன்னாள் அமைச்சர்கள் வீடுகளை ஒப்படைத்துள்ளனர். எங்கள் அமைச்சர்கள் யாரும் வீடுகள் கேட்கவில்லை. உறுப்பினர்கள் நாடாளுமன்ற அமர்வுகளின் போது தங்களுக்கு மாதிவெல குடியிருப்பு வளாகத்தில் வீடு வழங்கப்படுகிறது. அமைச்சராக எனக்கு மூன்று எட்டு வாகனங்கள் கிடைக்கின்றன. ஆனால் நான் அவற்றில் எதையும் பயன்படுத்துவதில்லை என கூறியுள்ளார். யாழில் இடம்பெற்ற வாகன விபத்து. யாழ்ப்பாணம் சுதுமலை பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் பிறப்பு மற்றும் இறப்பு பதிவாளர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து சம்பவம் தாவடி வீதியில் அமைந்துள்ள சுதுமலை பகுதியில் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. மானிப்பாய் வீதி தாவடி கிழக்கு கொக்குவில் பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி நான்கு வயதுடைய அன்னலிங்கம் செந்தில் குமரேசன் என்பவரே இதன்போது உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, நேற்றிரவு ஏழு முப்பது மணியளவில் குறித்த நபர் மானிப்பாயிலிருந்து மோட்டார் வண்டியில் வரும்போது எதிரே வந்த கார் மோதி விபத்து இடம்பெற்றுள்ளது. இதன் பின்னர் நோயாளர் காவு வண்டிக்கு அறிவித்துள்ள போதிலும் முப்பது நிமிடங்களின் பின்னரே நோயாளர் காவு வண்டி சம்பவ இடத்திற்கு வருகை தந்த நிலையில் படுகாயமடைந்த நபர் வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போது அவர் உயிரிழந்துள்ளார். இதன்போது விபத்தில் படுகாயமடைந்தவரை உடனடியாக வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றிருந்தால் அவரை காப்பாற்றியிருக்கலாம் என வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர்.
தமிழர் பகுதியில் வாள்வெட்டு. வவுனியா ஓமந்தை சேமமடு பகுதியில் இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவத்தில் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த வாள்வெட்டு சம்பவம் இன்று மாலை இடம்பெற்றுள்ளது. இதன்போது நாவற்குளம் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஆறு வயதுடைய செவ்வின் நிரோயன் என்ற இரண்டு பிள்ளைகளின் தந்தையே உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், குறித்த பகுதியில் மாடுகளை மேய்த்து கொண்டு வந்த குடும்பஸ்தர் மீது குழு ஒன்று வாளால் தாக்கியுள்ளனர். இதனால் படுகாயமடைந்த குடும்பஸ்தர் அயலவர்களால் மீட்கப்பட்டு வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இருப்பினும் அவர் ஏற்கனவே உயிரிழந்ததாக வைத்தியசாலையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த வாள்வெட்டு சம்பவம் தொடர்பாக ஓமந்தை காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். பிரிக்ஸ் அமைப்புக்கு எதிராக டொனால்ட் ட்ரம்ப் விடுத்துள்ள எச்சரிக்கை. இலங்கையும் அங்கத்துவம் பெற முயற்சிக்கும் பிரிக்ஸ் நாடுகள் தொடர்பில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளார். பிரிக்ஸ் நாடுகள் தமது சொந்த நாணயத்தை உருவாக்கும் முயற்சிகளில் ஈடுபடுவது தொடர்பாகவே இந்த அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. வலிமையான அமெரிக்க டொலருக்கு பதிலாக புதிய பிரிக்ஸ் நாணயத்தை உருவாக்கப் போவதில்லை என்ற உறுதிப்பாட்டை இந்த நாடுகளிடமிருந்து ட்ரம்ப் கோரியுள்ளார். அவ்வாறு செய்ய தவறினால் பிரிக்ஸ் நாடுகள் அமெரிக்க சந்தைகளுக்கான அணுகலை இழக்க நேரிடும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார்.